Hello friends, welcome to Samayal Pudhuvidham. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி வெண்டைக்காய் புளிக்குழம்பு சுவையாக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த முறையில் நீங்கள் வெண்டைக்காய் புளிக்குழம்பு வீட்டில் செய்து கொடுங்க, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பு பார்த்திங்கன்னா சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது அமிர்தம் மாதிரி இருக்குங்க. ரொம்ப ருசியான இந்த வெண்டைக்காய் குழம்பு வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பு ருசியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மேலே பாத்திரம் சூடு பண்ணி ரெண்டு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் வதக்கிறதுக்கு மட்டும் சேர்த்துருக்குங்க. எண்ணெய் சூடானதும் கால் கேஜி அளவுக்கு வெண்டைக்காவை சேர்த்துருக்கேன். வெண்டைக்காவை நல்லா கழுவிட்டு சுத்தமாக ஒரு காட்டன் துணியால் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. ஈரப்பதம் இல்லாமல் சேர்த்துக்குங்க. வெண்டைக்காவை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் வதங்கிட்டு இருக்கும்போது இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் கம்மியாக தூள் உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்து வதக்கும் போது சீக்கிரம் நல்லா வெண்டைக்காய் வந்து வதங்கி வந்துடுங்க. வெண்டைக்காவை ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வெண்டைக்காய் வதக்கிட்டு புளிக்குழம்பு செய்யும்போது வெண்டைக்கானுடைய குழ குழப்புலாம் கொஞ்சம் கூட இருக்காதுங்க. நல்லா ருசியாகவும் இருக்கும் வெண்டைக்காய் இந்த மாதிரி வதக்கிட்டு செய்யும்போது. இப்போ வெண்டைக்காவை ஒரு மூணு நாலு நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தில் மூணு டீஸ்பூன் போல் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரொம்ப ருசியாக இருக்கும். நல்லெண்ணெய் இல்லைன்னா அதுக்கு பதில் கடலெண்ணெய் கூட சேர்த்துக்குங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகுளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதும் நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு. இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி கொடுத்துக்கலாங்க. வெங்காயம் வதங்கினதும் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துக்குங்க. இப்போ வெங்காயத்தோட தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் தக்காளி வதங்கினதும் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு இதில் நம்ம குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மூணு டீஸ்பூன் போல் குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறேன். குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா அதுக்கு பதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் போல் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் போல் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க. இப்போ இந்த குழம்பு மிளகாத்தூள் பச்சை வாசனை போகிற அளவுக்கு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். புளி பார்த்திங்கன்னா நாற்பது கிராம் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளியை இரநூறு எம்எல் தண்ணீரில் கரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். இது கூடவே தண்ணி ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மொத்தம் முந்நூறு எம்எல் தண்ணி சேர்த்துருக்குங்க. தண்ணி சேர்த்து நம்ம வெண்டைக்காவுக்கு உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ தேவைக்கேற்ப கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கூடவே வெண்டைக்காய் வதக்கி வச்சோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் போல் குழம்ப கொதிக்க விடலாங்க. இப்போ குழம்பு கொச்சதுக்கப்புறம் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் முக்கால் டீஸ்பூன் போல் நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் பொடிச்சிட்டு சேர்த்துக்குங்க. ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை சேர்த்து குழம்பு செய்யும்போது ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. வெண்டைக்காய் குழம்புல கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை சேர்த்து இப்போ நாட்டு சர்க்கரை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மறுபடியும் ஒரு மூணு நிமிஷம் போல் கொச்சி வரட்டுங்க குழம்பு. ஒரு மூணு நிமிஷம் போல் குழம்பு கொச்சதுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாங்க. ரொம்ப ரொம்ப ருசியான வெண்டைக்காய் புளிக்குழம்பு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் வெண்டைக்காய் புளிக்குழம்பு ஒரு வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனி வெண்டைக்காய் வாங்கினாலே இந்த மாதிரி புளிக்குழம்பு செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பு பார்த்திங்கன்னா நம்ம வச்சு சாப்பிட்றோம் பார்த்திங்கன்னா, அன்னைக்கு சாப்பிட்றதோட மறுநாள் வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், இன்னும் சுவை கூடுதலாக இருக்கும். அப்படியே தேன் மாதிரி இருக்குங்க இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பு. நான் சொன்ன முறையில் அளவுகளோட இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பு நீங்கள் செய்து பாருங்கள். சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்கும். இட்லி தோசைக்கு ரொம்ப ருசியாக இருக்குங்க. இதே முறையில் இதே அளவுகளோட இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.